சோழர்களாலும் பாண்டியர்களாலும் நிர்வாகம் செய்யப்பட்ட கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் ஆலயங்க. அதோட முகப்பு பகுதி ஒரு மிகப்பெரிய ஒரு மதில் சுவரோட கூடிய ஒரு நுழைவாயில் ஒன்று. இது வந்து பாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. வாங்க கோயில் உள்ளே போய் பார்ப்போம். மிகப்பெரிய ஒரு நுழைவாயிலுங்க. பாண்டியர்களோட கட்டிடக்கலைக்கு இது மிகப்பெரிய ஒரு ஆதாரமாக விளங்குது. பா வேற லெவலுங்க. செங்கல் அமைப்பும் கருங்கல்லால் கட்டப்பட்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு மண்டபமாக இருந்திருக்கு பாருங்கள், நுழைவாயில் மண்டபமாக இது முழுக்க சிதிலம் அடைஞ்சிருக்குங்க. முழுக்க முழுக்க கருங்கல்லும் செங்கல் அமைப்பும் வச்சு கட்டியிருக்காங்க. இந்த நுழைவாயில் பக்கவாட்டு சுவர்லாம் பாருங்கள், நிறைய கல்வெட்டுகள் இருந்திருக்கு இருக்குங்க, தமிழ் கல்வெட்டுகள். இது வந்து பாண்டிய மன்னர்களால்.